வணக்கம், Sudha Kitchen. வானொலி அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்குங்க. உளுந்து செவந்த உடனே ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுருவோம். அதே எண்ணெய் சட்டியில் பச்சை மிளகாயை போட்டு வதக்குவோம். பச்சை மிளகா வதங்கும் போது கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்குவோம். அதில் கொத்தமல்லியை சேர்த்து நல்லா வதக்குவோம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி சேர்த்து வதக்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா வதங்கினோடனே நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். என்கிட்ட இஞ்சி இல்லாததுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இஞ்சியும் பூண்டும் தனித்தனியாக இருந்தால் வெங்காயம் வதங்கும் போதே நம்ம அதில் இஞ்சி ஒரு 6-7 பீஸு, பூண்டு ஒரு 6-7 துண்டு போட்டு நம்ம அதை வதக்கிக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட இதை வதக்குவோம். வதங்கிறதுல கொஞ்சம் புளி சேர்த்துப்போம். தேவைக்கு உப்பு சேர்த்துப்போம். வதக்குனதோட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த உளுந்தையும் இதில் சேர்த்து ஒரு அரை மூடி தேங்காய் சில்லையும் சேர்த்து இதை நம்ம மிக்சியில் அரைச்சிப்போம். பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. வானொலி அடுப்பில் வச்சு கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சுப்போம். கடுகு பொரிஞ்ச உடனே பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம், கருவேப்பிலை சேர்த்துப்போம். எல்லாம் பொரிஞ்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்ததை இதில் சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க. இட்லி தோசைக்கு சிறப்பான சுவையான எளிமையான புதினா கொத்தமல்லி சட்னி தயார். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.